Ariyalur Thiru Po Rathinasamy. Chennai Thirumathi Rashmi Siddharth Jagade. Coimbatore Thiru Pavankumar கா. கிரியப்பனவர். கடலூர் திரு சிபி ஆதித்யா செந்தில்குமார். தர்மபுரி திரு ரே. சதீஷ். திண்டுக்கல் திரு சே. சரவணன். ஈரோடு திரு சா. கந்தசாமி. காஞ்சிபுரம் திருமதி கலைச்செல்வி மோகன். கன்னியாகுமரி திருமதி ஆர். அழகுமீனா. கரூர் திரு மீ. தங்கவேல். கிருஷ்ணகிரி திரு சி. தினேஷ்குமார். மதுரை திரு கே. ஜே. பிரவீன்குமார். நாகப்பட்டினம் திரு ப. ஆகாஷ். நாமக்கல் திருமதி துர்காமூர்த்தி. பெரம்பலூர் திரு ச. அருண்ராஜ். புதுக்கோட்டை திருமதி மு. அருணா. ராமநாதபுரம் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன். சேலம் டாக்டர் இரா. பிருந்தாதேவி. சிவகங்கை திருமதி கா. பொற்கொடி. தஞ்சாவூர் திருமதி ப. பிரியங்கா பங்கஜம். நீலகிரி திருமதி லட்சுமி பாவியா தன்னீரு. தேனி திரு ரஞ்சித் சிங். திருவள்ளூர் திரு மு. பிரதாப். திருவண்ணாமலை திரு க. தர்பகராஜ். திருவாரூர் திரு வ. மோகனச்சந்திரன். திருநெல்வேலி டாக்டர் ஆர். சுகுமார். திருச்சிராப்பள்ளி திரு வே. சரவணன். திருப்பூர் டாக்டர் நாரணவரே மணிஷ் சங்கர் ராவ். தூத்துக்குடி திரு க. இளம் பகவத். வேலூர் திரு வே. இரா. சுப்புலட்சுமி. விழுப்புரம் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான். விருதுநகர் டாக்டர் என். ஓ. சுகபுத்திரா.
Tenkasi Thiru A.K. Kamal Kishore, Kallakurichi Thiru MS. Prashanth, Chengalpattu Thirumathi T. Sneha, Tirupattur Thirumathi Ka. Sivasoundaravalli, Ranipet doctor J.U. Chandrakala, Mayiladuthurai Thiru H.S. Srikanth. Thanks for வாட்சிங்.